உறவுகள் வணக்கம். நாம அந்த விஜயோட ரசிகர் கூட்டத்தை ஏன் வந்து தற்குறி தாயொலி அப்படின்னு சொல்லி சொல்றோம் உங்களுக்கு தெரியும். அது என்ன புதுசா தாயொலி அப்படிங்கிறீங்கன்னு? ஏன்னா அந்த தாய்மார்களே தாயை ஒழிக்கிறக்கூடிய சூழல்ல தான் இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். கடந்த காணொலியில நம்ம பார்த்திருப்போம். விஜயை பார்க்கணும், அது எவ்வளவு பெரிய இது, பக்கத்துல பார்த்தோம், என்ன அதுக்காக எங்க குழந்தைய இழந்திருக்கோம், வெக்கமா இல்ல, அதனால தாயொலி அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன் ஏற்கனவே கேட்டிருந்தீங்க, ஏன் வீட்டுல இருக்கவங்க எல்லாம் திட்டுறீங்க, தாயொலிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு நாயன்மார்கள்லாம் வந்து கீழே வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க. அந்த நாயன்மார்கள்ட்ட தான் கேட்கிறேன், விஜய் முதலமைச்சரா வரணும் போகணும், என் புள்ள போனாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த அம்மா வெத்தலை பார்க்க போடாம வாயில லுலுன்னு பேசிச்ச, அப்ப அதெல்லாம் தாயொலின்னு சொல்லாம என்ன இலவுன்னு சொல்லணும். சரி, இந்த தாயோலிகள் இந்த தற்குறிகள் வந்து தமிழ்நாட்டை தான் நாசம் பண்ணாங்கன்னு பார்த்தா, ஏ தாய்லாந்துல போய் தற்குறி தனத்தை பண்ணிருக்காங்க, தற்குறி தாயொலி தனத்தை பண்ணிருக்காங்க. நான் அது என்னங்கிற விளக்கறதுக்கு முன்னாடி அதை நீங்களே பாருங்க,
Oh.
T V K! T V K!
B B, what? What's that?
Vijay, Thalapathy Vijay, South India.
What?
Thalapathy Vijay!
What the fuck is they saying?
Central Minister.
K. W D K. Bro, fuck. I don't know what the fuck going on today. What y'all say?
South Indian. Vijay!
G V.
Vijay, Vijay, South Indian actor. Chief Minister of India.
Virat Kohli? Or Tunic Tunic?
பார்த்திருப்பீங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு செயலை பார்த்தது உண்டா? விஜய் யாரு அப்படின்னா அவன் கேட்கறான், இது தலைவிதியா, தலைவிதினா என்னன்னு, what the ஃபக்குங்கிறான். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமாடா? டேய் தமிழ்ல அதை நான் சொன்னேன்னா நீ காது கொடுத்து கேட்பியா? உங்க அத்தா உங்க அம்மா அப்பாலாம் கேட்பானுங்களா? அதை காது கொடுத்து சொல்றா, கேட்கக்கூடிய சூழல் இருக்குமா? வெக்கமா இல்ல? நாண்டுக்கு சாவலாண்டா. அது என்னடா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு தெரியும், பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா தெரியும், அது என்னடா எனக்கு ஒண்ணுமே புரியல. சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவா? ஒருவேளை இந்தியாவை தமிழ்நாடா சுருக்கிட்டாங்களா? பாரத பூமி பைந்தமிழர் பூமிங்கிறது போல இவங்க வேற நோக்கில கொண்டு வராங்களா? இல்ல வந்து தமிழ்நாடை கொண்டு போய் இந்தியாவில கொண்டு போய் விட்டாங்களா? என்ன கருமன்னு தெரியல. சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவா? அப்ப இவங்களை என்ன பண்ணலாம்? அது ஒண்ணுமே புரியல. சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா என்னடா மிரண்டு அரண்டு உருண்டு, ஏய் இவங்க எந்த உலகத்துல இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உண்மையுமே சொல்றேன். இப்ப அண்ணன் சொல்லுவார்ல, சீமான் சொல்லுவாரு என்ன, ஆஹ் ஒண்ணு வெளியில போய் எங்கேயாவது வேற நாடு பேர் சொல்லு, தயவுசெய்து தமிழ்நாடுன்னு சொல்லிடாத போ அப்படிங்கறது போல சொல்லி தொலையாதீங்க. ஆனா ஒண்ணு மட்டும் விளங்குது, ஒரு மான தமிழன், ஒரு தமிழை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒரு மான தமிழன் இப்படி பேச மாட்டான். சரி விடு, சரி விடு, தெலுங்கு பேசுனாலும் அசிங்கப்படுத்துறீங்க, இல்ல நீங்க மலையாளம் பேசினாலும் அசிங்கப்படுத்துறீங்க, எல்லோரும் இங்கிருந்து போனது தானே. அப்ப உண்மையாக அந்த உணர்வு இருக்கக்கூடிய தெலுங்கை தாய்மொழியா தற்பொழுது கொண்டிருந்தாலும் மலையாளத்தை தாய்மொழியாக தற்போது கொண்டிருந்தாலும் அதுக்கு முன்னாடி தமிழ் தான் நம்ம தாய்மொழியா இருந்திருக்கோம், அங்கிருந்தா நம்ம வந்தோம்னா அப்ப அந்த உணர்வு இருந்து உண்மையாக நான் தமிழன்னு சில பேர் இருக்கான். அவன் இப்படி பேச மாட்டான். இடையில கலப்பினமாகறாங்க பாருங்க, எரும மாட்டை பசுமாட்டோட விட்டு ஒரு கலப்பினம் பிறக்குதுல, அது போல தற்கொலை தாயொலிங்க தான் அப்படி பேசி தெரியும். ஏன்னா அசிங்கப்படுத்துறாங்க. ஒரு தமிழ் உணர்வு இல்லாம ஒரு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த ஆள் நம்ம எவ்வளவு பெரிய ஆளு, அதெல்லாம் தெரியாம இவங்க பேச வேண்டியது. ஏ இவங்களை என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க, இவங்கள என்ன பண்ணலாம்? இவன் இவன் அதாவது இப்பயே எப்படி இருக்காங்கன்னா, இப்படி ஒரு தொண்டர்களை வைத்துக் கொண்டு தொண்டை தண்ணி போ நாசமா போறவங்களை வச்சுக்கொண்டு இவன் தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறான் அப்படின்னா இவனுக்கு எதா இருக்கணும்? நாக்கிலிருந்து வரக்கூடிய சொல்லை அறுக்கணும். தவறா நீங்க நினைச்சுக்காதீங்க, அவர் வந்து அறுக்கணும்னு பேசிட்டாரு அப்படின்ட்டு கொண்டு போய் இவங்க ஒரு மனு கொடுப்பாங்க, ஐயா காவல்துறை ஐயா அது மாதிரி பாருங்க ஐயா அப்படின்னு. அவங்களுக்குலாம் நம்ம தான் மனு கொடுக்கணும். புஷி ஆனந்தே காணா போயிட்டாரு இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கீங்களே ஐயா அப்படின்னு நம்ம மனு கொடுக்கணும். அறிவு கொட்ட பயில்வு. அப்ப இவங்க ஆளணும்னு துடிக்கிறாங்க. அப்ப நம்மளுடைய நோக்கம் என்ன? இவனெல்லாம் கொண்டாந்து விட்டோம் அப்படின்னா நம்மளை இன்னும் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உதாசனப்படுத்தி கேவலப்படுத்த மாட்டான். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். குறிப்பா வந்து என்ன அப்படின்னா, இந்த ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் சொல்லி ஒரு வலைவலி இருக்கு. அதுல சில ஃபேக்டர் செக் பண்ணி போடுவாங்க. அவங்க கருத்து நமக்கு முரண்பாடு இருக்கு, அது வேற. இருந்தாலும் அதுல ஒரு அம்மா பேசுறாங்க, தெலுங்கை தாய்மொழியா கொண்ட அம்மா, இந்த ஓசி சோறு திங்கிற தமிழர்கள். நான் சொல்லல, ஒரு நிமிஷம் இந்த காணொலியை பாருங்க,
தெலுங்கர் ஓசிச்சோறு திங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்ல. ஓசிச்சோறு திங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்ல. ஐந்தாம் சங்கம்னா என்ன மைத்து சங்கமா வச்சுக்கிட்டு என்ன?
பார்த்திருப்பீங்க. ஓசி சோறு திங்கிற தமிழர்கள் அந்த அம்மா சொல்றாங்க. என்ன ஐந்தாம் சங்கம் மைத்து சங்கம்? இங்க பாரு, ஐந்தாம் தமிழ் சங்கம் எனக்கு எதிராக பேசுறான், ஆனா சீமானுக்கு எதிராக தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசுறான் அப்படின்னு வச்சுக்க, அது எங்களுக்கும் அவனுக்கும் உள்ளது. அதை நாங்க சரி செஞ்சுக்குவோம், பேசிக்குவோம், பேசி எப்படி வார்த்தைகள் கொடுக்குமா கொடுப்போம். இந்த ஊடால பிறந்துகிட்டு பூந்துகிட்டு அந்த ஐந்தாம் தமிழ் சங்கம் கூடிய அந்த சொல்லையே கேவலப்படுத்துறிய, உன்னை எதை கழட்டி அடிக்கணும்? ஏன் இந்த நாய் இந்த அதாவது பெண்களை போட்டணும், செருப்ப கழட்டி அடிப்பேன், உன்னை போல ஆட்களை போட்டணுங்கிற அவசியம் மயிரே கிடையாது. இந்த நாய் என்ன பேசுது பாத்துக்க, ஓசி சோத்திங்க தமிழர்களா. தமிழ் அப்படி மானமும் ரோசமும் இருந்தா அதை தெலுங்குல பேசடி காக்கோலி அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா எப்படி இருக்கும்? உனக்கு உண்மையுமே அறிவு இருந்தா அதை தெலுங்குல சொல்லுடி காக்கோலி அப்படின்னு நான் சொல்லிட்டா உங்களுக்கு எரியும்ல, வாய் எரியும்ல, விச்சு விச்சுங்கும்ல வாய், என்னடா அப்படி பேசிட்டானே அப்படின்னு. எதை கொண்டா இருக்கணும்? நாக்கா இருக்கணும். என்னென்ன பேச்சு பேசுறாங்க பாரு. உடனே கொண்டு போய் நம்ம மேல வழக்கு கொடுத்துருப்பாங்க, பெண்ணை தவறா பேசிட்டாரு, இங்க பாருங்க நாக்கா இருக்கணும்ட்டாரு. ஆம், என் தமிழ் மொழியை என் தாயாக மதிக்கக்கூடிய என் தமிழை தவறாக பேசினால் நாக்கா இருப்போம், போடு வழக்க சந்திக்க தயாரு. எப்படி நீ பேசலாம்?
இது இழிவில்லையா? இந்த பேச்சு இழிவில்லையா? அது கண்டனத்துக்குரிய பேச்சா இல்லையா? அப்ப ஏன் நம்ம பேசுறோம் அப்படின்னா, உண்மையாக ஒரு தமிழை நேசித்து இந்த தமிழ் வழியிலிருந்து போன தமிழர்கள் வேற. உங்களுக்கு என்ன புரியும் அவங்க எப்படின்னு. என்னதான் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டிருந்தாலும் மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டிருந்தாலும் இங்கிருந்து போயிருக்கோம். அப்ப நமக்குன்னு ஒரு உண்டு, ஒரு இடம் உண்டு, நமக்குன்னு ஒரு பிறப்பு இருக்கு அப்படின்னு நேசிச்சு வர வாழக்கூடிய ஆஹ் எப்படி சொல்றது தமிழர்கள் இருக்கிறாங்க. தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு அந்த தமிழ் பேசக்கூடிய உணர்வு பூர்வமான தமிழர்கள் இருக்காங்க. அது வேற. அவர்களெல்லாம் நம்ம பத்தி பேசவே கிடையாது. நீ மத்த மொழி பேச்சு, அதுக்காக வந்து மொழிகளுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சக மனிதனாக நம்ம பார்க்கிறோம், சக உறவாக பார்க்கிறோம். அவர் வந்து நம்ம அண்ணன் தம்பியா பாக்குறோம் இரு. ஆனா இது ஏன் வீடு. என்னதான் அண்ணன் தம்பியா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி போயிட்ட பிறகு தம்பி வீட்டுல தம்பி தான் ராஜா, அண்ணன் வீட்டுல அண்ணன் தான் ராஜா. இங்க இருந்து அவன் கொண்டு போயிட்டு அண்ணன் கொண்டாடி ஏய் யாடி அப்படின்னு அவன் கூப்பிட முடியாது. அது போல அவன் இங்க வந்து ஏய் யாடி அப்படின்னு கூப்பிட முடியாது. செருப்பை கழட்டி அடிச்சு குடும்பம் சின்னம்மா வேணா போயிரும், வெட்டு கூத்தாய் செத்து போயிருவாங்க. அதே போலதான் நீ அங்க போயிட்ட அப்படின்னா அது வேற. அப்ப இந்த தமிழ் இந்த தமிழ்ங்கிற இந்த குடும்பத்தை, தமிழ்நாடுங்கிற இந்த குடும்பத்தை இங்க தமிழன் ஆளணும். அப்ப இந்த வழிவேதனை எல்லாம் தெரியும். எதுவுமே இல்லாம கொண்டாந்து நம்ம ஊடால ஏதாவது விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது போல நாய பேசதான் செய்யும். யாரு இந்த அப்ப பேசுச்ச இந்த கெழுட்டு நாய், இந்த கெழுட்டு நாய் இப்படிதான் பேசும். மயிறு மயிறு சங்கமா, இன்னும் மயித்து சங்கம்னு மயிர் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு தெரியும்ல? மண்டையில, புருவத்துல, உம் மீசையில இங்கெல்லாம் இருக்கும் தெரியும்ல. ஒண்ணுன்னா புடுங்கி விடுவோம். வார்த்தை வந்து சரியா பேசணும். அதாவது அது ஓசி சோர்த்திங்கிற தமிழனா, யார் ஓசி சோர்த்திங்கிற தமிழர்கள்? அதுவும் உன்னைய பேசுறவன் பேசுறவனை நீ நீனும் பேசி தூத்து, பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. ஒட்டுமொத்த தமிழர்களையும் பேசினா உன்னை எதை கொண்டு அடிப்போம்? செருப்பால அடிப்போமா, அடிக்க மாட்டோமா? அப்ப இவனுங்களே நம்ம சரி செய்யணும். ஊடால இந்த நாய்ங்க வேற, யாரு தற்கொலை தாயோலிங்க நாய்ங்க வேற, இவனை வேற பூந்துக்கிட்டு அவன்கிட்ட போய் அசிங்கப்படுறாங்க. யாரு அந்த ஸ்பீடுன்னு சொல்லக்கூடிய அந்த நபர்கிட்ட. அவன் வச்சிருக்கான் நாற்பத்தி மூணு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கான். அவன் அவன் விஜயோட அதிகமா சம்பாதிப்பான். ஒரு நாளைக்கே வந்து எப்படியும் பத்து லட்சம் சம்பாதிக்கக்கூடிய நபர் போல அவன் அவன் அவ்வளவு சம்பாதிப்பான். அவன்கிட்ட போய் இவன் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆஃப் அப்படியே சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா செருப்பை கழட்டி அடிக்கணுமா இல்லையா? இவனுக்கு அரசியல் தெரியாது, ஒரு மயிலும் தெரியாது. ஏன் இவனை நம்ம திட்டுறோம் அப்படின்னா, உண்மையாக வந்து ஒரு தமிழனுக்கு பிறந்த ஒரு பையனா இருக்க மாட்டான். சரி தமிழுங்க நீ என்னப்பா தமிழனுக்கு ஆகுனா தமிழனுக்கு தமிழனுக்கு சரி விடு. உண்மையாக தமிழை பேசக்கூடிய, தமிழை நேசிக்கக்கூடிய ஒரு நபர் கூட அதை செய்ய மாட்டான். ஏன்னா அவனுக்கு அறிவு இருக்கு. ஏன்னா நான் என் மொழியையும் என்னோட இடத்தையும் என்னுடைய புகழையும் நான் போற்றணும், என் தாய்நாடை நான் போற்றணும்னு நினைப்பேன். என் தாய்நாடை வந்து கேவலப்படுத்தி சிரிக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன். அப்படி செய்யற வேலையை யார் செஞ்சிருக்காங்கன்னா இந்த தற்கொலை தாயலையும் மூணு செஞ்சிருக்கானுங்க. அப்ப இவனுங்களை வந்து கலப்பின அப்படின்னு நம்ம சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இதுதான் கேள்வி. திரும்ப சொல்றேன், நாம் எந்த மொழி பேசக்கூடியவர்களுக்கும் எதிரானவர்கள் கிடையாது. நாம் அதை வந்து சக உறவாக பயணிக்கிறோம். இப்ப என் தம்பி, இப்ப தெலுங்கை பேசுறியா என் தம்பியா இரு, மலையாள மலையாளத்தை பேசுறியா எனக்கு தம்பியா இரு அப்படின்னு நாங்க சொல்றோம். ஆனா என் குடும்பத்துல நீ தான் ஆட்சி செய்யணும் அப்படின்னா செருப்பை கழட்டி தம்பியா இருந்தாலும் தரங்கட்டு போயிருங்கிறது தான் நிலைப்பாடு, வேற எதுவுமே கிடையாது. சக உறவா இருப்போம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நல்லா வாழுவோம், சேர்ந்து வாழ்வோம், வா சேர்ந்து வாழலாம், எதுனாலும் சேர்ந்து நிற்போம், ஆனா நாங்க தான் முன்னாடி நிற்போம். இதுதான் வந்து நிலைப்பாடு, வேற எதுவுமே கிடையாது. ஆனா திரும்ப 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 நீங்க வந்து ஒரு ஒரு சொல்ல சொல்லி கேவலப்படுத்தும் பொழுது எதை கொண்டு அடிக்கலாம். இப்ப இவங்கள நம்ம சரி செய்யணும், வேற வழி இல்ல. ஆவுனா சீமாயாங்க அவரை பேசுறா, சீமாயாங்க அவரை பேசுறாருன்னா பேசக்கூடிய நிலைமையில இருக்கடா சொல்லு. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த காலம் போய் இந்த அம்மா சொல்லுது ஐந்தாம் தங்கம் சங்கம் மயிர் சங்கம். அப்ப மயிரிலேயே கட்டிச்சு மயிரை பிடிச்சே இழுத்து ஒரு வெட்டு வெட்டுன்னு தோணுமா தோணாதா? நாக்க சொல் வர நாக்க நரம்ப மட்டும் நம்ம வந்து வன்முறை சொல்லல, வார்த்தைகளை தவறா பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை மட்டும் வெட்டணும் தோணுமா தோணாதா? அப்ப கோவம் வருமா வராதா? இதையெல்லாம் கண்டு இந்த தமிழ்நாட்டுல நம்ம பொறுமையா இருக்கிறோம். ஏன் அப்படின்னா உண்மையாக சக மனுஷனா மனுஷனா மதிக்கிறனால அமைதியா இருக்கும். இதே நீங்க ஒரு கன்னடத்தனை பேசிட்டு இந்த அம்மா உயிரோட இருந்துருமா? ஒரு கன்னடத்தை கன்னடக்காரனையோ இல்ல வேற ஏதோ மொழி பேசக்கூடிய ஒருவரை ஒரு குடும்பத்தை பேசிட்டோ ஒரு நாட்டை பேசிட்டோ இந்த அம்மா இருந்துருமா? இருக்காது. ஏன் தமிழை மட்டும் அமைதியா இருக்கான்? அவனுக்கு மாண்பு தெரியும், அவனுக்கு தெரியும் இது பதறு, பதறதான் செய்யும் அப்படின்னு. அது போல விஜய் வந்து ஒரு பதறு, இது ஒரு இளவும் இல்ல குப்பை அப்படின்னு அவனுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த குப்பை வந்து இப்ப எப்படின்னா ரொம்ப ஒரு மனவேதனை என்ன அப்படின்னா, புருஷனை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கும், பெத்த புள்ள செத்தாலும் பரவாயில்ல விஜய் முதலமைச்சர் ஆகணும் எங்களுக்கு பெத்த, அப்படி இப்படி கேடுகட்ட தாய்வழிகளை பார்க்கும் பொழுதுதான் கோபமும் வேகமும் வருது. அவங்கள நம்ம திருத்த கடமைப்பட்டிருக்கோமே தவிர வேற எதுவும் கிடையாது. அதுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் தமிழர்களுமே இப்படி இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிடாதீங்க. தற்கூரியை தான் பார்த்திருக்கீங்க, உண்மையான தாய்மார்களை நீங்க பார்த்தது இல்லை, அது வேற. அதனால எப்படி உலக அளவுல போய் கேவலப்படுத்து கேவலப்பட்டு நிக்கிறது எப்படின்னா அது இப்படிதான். அதனால மக்களாகி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோட அந்த காணோடைய நிறைவு பகுதிக்கு வருவோம். என்ன அப்படின்னா, எதிர்கால தலைமுறை வாழணும். இந்த தமிழ்நாட்டுல தமிழர் மட்டும் தான் வாழணுமா? தெலுங்கு வாழக்கூடாதா? தாராளமா வாழலாம். இந்த தமிழ்நாட்டுல தமிழர் மட்டும் தான் வாழணுமா? மலையாளி வாழக்கூடாதா? தாராளமா வாழலாம். இந்த தமிழ்நாட்டுல தமிழர் மட்டும் தான் வாழணுமா? கன்னடன் வாழக்கூடாதா? தாராளமா வாழலாம், பிரச்சனையே கிடையாது. ஆனா இவர்கள் எல்லாம் ஆளணும்னு நினைக்கிறது தான் தப்பு. ஆள்றது தமிழன், நாங்க ஆண்டுக்கிறோம், பிரச்சனை இல்லை, சக உறவா இல்லை, இதுதான். அப்படி எல்லோரும் ஒன்னா நின்று வாழ்வோம், நாங்க கொஞ்சம் முன்னாடி நிற்போம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு முறையும் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, எதிர்கால தலைமுறை வாழணும் அப்படின்னா நீ யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா வேற வழியே கிடையாது. காலம் குடைத்த கொடுத்த கடைசி வாய்ப்பு என்ன அப்படின்னா அண்ணன் சீமான். அண்ணன் சீமானுடைய முகமே இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீ வாக்கு செலுத்தினாதான் எதிர்கால தலைமுறை வாழும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.